குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஓம் ஸ்ரீ ராஜகணபதி ஐயனே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ லோபாமுத்திரை சமேத ஸ்ரீ ஸ்ரீ அகத்தியர் ஐயா போற்றி போற்றி. வணக்கம். குரு அருள் ஆஸ்ட்ரோ முத்து உங்களோடு. இன்றைய பதிவில் ராசி laknam இரண்டிற்கும் உண்டான பொது பலன்கள் அப்படிங்கிற வரிசையில் இன்று நாம் காணவிருக்கும் ராசி கன்னியா ராசி. இதன் அதிபதி புதன் பகவான். புதன் இந்த ராசியில ஆட்சி, உச்சம், மூல திரிகோண பலம் என்று தனது முழு ஆளுமையையும் ஆதிக்கத்தையும் செலுத்தும் ராசியாக இந்த கன்னி ராசி திகழ்கின்றது. இந்த கன்னி ராசி கன்னி laknam அப்படின்னு எடுக்கின்ற பொழுது இது ஒரு நிலத்தத்துவத்தை சார்ந்த ராசியாக இருக்கின்றது, உபய ராசியாக இருக்கின்றது, பொருளாதாரத்தின் மீது ஈர்ப்புடைய ராசியாக இருக்கின்றது. இந்த ராசி லக்னங்களில் பிறந்த அன்பர்களை பொறுத்தவரையிலும் ரொம்ப எல்லோருக்கும் ஒரு பிடித்த அன்பர்களாக இருக்கின்றார்கள். ரொம்ப எளிமையான ஒரு நடை உடை பாவனை இவர்களிடத்தில் இருக்கும். எல்லோருக்கிட்டையும் வந்து ரொம்ப அன்பா, அனுசரணையா, ஒரு பக்குவமாக இடம் பொருள் ஏவல் அறிந்து அந்த பழகும் விதமாகட்டும், ரொம்ப ஸ்வீட் பர்சன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம் இல்லைங்களா, அதெல்லாம் வந்து இந்த கன்னியா laknam கன்னியா ராசியில் பிறந்த அன்பர்கள் தான் அந்த மாதிரி வந்து சொல்கிறதுக்கு மிக பொருத்தமாக இருக்கும் அப்படிங்கிறது வந்து ஒரு கருத்து. இவங்களுடைய பலம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுகின்ற பொழுது இவங்களுடைய சகிப்புத்தன்மை, இவங்களுடைய அந்த விட்டு கொடுத்து போகும் அந்த மனோநிலை, அனுசரணை, இது வந்து இவங்களுடைய பெரிய பலம் அப்படிங்கிறது ஒரு நிலைப்பாடு பார்த்துக்கோங்க. அடுத்ததா இந்த ராசி லக்னங்களில் பிறந்த அன்பர்கள் கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை உனக்கில்லை ஒற்றுக்கொள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பழமொழி உண்டு இல்லைங்களா. அந்த பழமொழி உங்களுக்கு வந்து ரொம்ப சிறப்பாக பொருந்தும். என்ன காரணம் அப்படின்னாக்கா, இந்த ராசி லக்னங்களில் பிறந்த பெரும்பான்மையானவர்கள் ஏதாவது ஒரு ஹேண்ட் ஒர்க் என்று சொல்லக்கூடிய கைத்தொழிலை வந்து செய்கிறாங்க. அந்த கைத்தொழில் வந்து உங்களுக்கு வந்து ஒரு தனித்துவமான அடையாளத்தையும் தருகின்றது அப்படிங்கிறது ஒரு கூடுதல் சிறப்பு.
உங்களின் இரண்டாம் இடமாக தனம், வாக்கு, குடும்பம் இந்த ஸ்தானத்தின் அதிபதியாக சுக்கிர பகவானும் இந்த ராசியில் உச்சம் பெறும் கிரகமாக சனீஸ்வர பகவானும் வருகிறார்கள். ஆக இதனுடைய நிலைப்பாடு அப்படின்னு சொல்லிட்டு எடுக்கின்ற பொழுது வருமானம் அப்படிங்கிறத முதல்ல பார்ப்போம். உங்களின் வருமானம் அப்படிங்கிறது கலைத்துறை சார்ந்ததாக இருக்கின்றது. கலைத்துறையிலேயே வந்து கொஞ்சம் உடல் உழைப்பையும் சேர்த்து போடணும், ஒயிட் கலர் ஜாப் அப்படின்ற நிலைப்பாடு வராது. ஆக உடல் உழைப்போடு கூடிய ஒரு கைத்தொழில் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணும். உதாரணமாக கற்சிற்பங்கள், மரசிற்ப வேலைகள், கார்பெண்டர், இந்த மாதிரியான ஒரு அமைப்பு. அடுத்ததாக சுக்கிரன் அப்படிங்கிறவர் வந்து ஒரு வீடுகளையும் வாகனங்களையும் சொல்லும் கிரகமாக திகழ்கின்றார். அதனால வந்து இவங்க இந்த வீடுகளுக்கு வர்ணம் தீட்டும் அன்பர்கள், பெயிண்டர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம் இல்லைங்களா, அது போன்ற கைத்தொழில். வாகனங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்பொழுது அந்த வாகனங்களுக்கு பெயிண்ட் அடிக்கிறவங்க, அடுத்ததாக பார்த்தோம்னா அந்த வாகனங்களை வந்து பழுது பார்க்கின்ற அன்பர்கள், அந்த வாகனத்தின் தொடர்புடைய ஒரு கைத்தொழிலை கையில் வச்சுக்கிட்டு அதன் மூலம் ஒரு வருமானம் பார்க்கும் அன்பர்களாக பலர் இருக்கின்றார்கள். அடுத்ததாக சுக்கிரன் அப்படிங்கிறவர் வந்து ஆடைகளை சொல்லக்கூடிய ஒரு கிரகம். அதனால இந்த பட்டு நெசவாளர்கள், சரிங்களா, அப்புறம் இந்த கைத்தறி நெசவாளர்கள், நூல் சேலை தறி வச்சிட்டு இருக்கவங்க, இது போன்று அதாவது வந்து டெக்ஸ்டைல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணும். அடுத்ததாக சுக்கிரன் அப்படிங்கிறவர் வந்து ஒரு நீர்கிரகம் பார்த்துங்க. அதனால் வந்து இந்த கலரு, இந்த மதுபானங்கள், அடுத்ததாக வந்து இந்த வாட்டர், தண்ணீர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்களே, இதெல்லாம் வந்து ஒரு இடத்துல இருந்து அதை கஷ்டப்பட்டு லோடு ஏற்றி அதை எடுத்துகிட்டு போயிட்டு இன்னொரு கடைங்களுக்கு, அதுலேயும் வந்து உழைப்பு இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாடு, உடல் உழைப்போடு சேர்ந்த ஒரு கைத்தொழில் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. இதெல்லாம் தயாரிப்பவர்கள். உதாரணமாக ஒரு கூல்ட்ரிங்க் ஷாப்பை வச்சுட்டு அதை வந்து பழரசங்களை வந்து ஒரு கடை வச்சுக்கிட்டு அதை உடல் உழைப்பு இருக்கணும், அந்த நேரம் ஃபுல்லாக கடையிலேயே இருக்கணும், அது தேவையான விஷயங்களை நம்ம செய்யணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாடு. சுக்கிரன் அப்படிங்கிறவர் வந்து ஆ ஆபரணங்களை சொல்லக்கூடிய ஒரு கிரகமாக திகழ்கின்றார். அதனால் வந்து இந்த ஆபரணங்கள் தயாரிப்புல ஈடுபடும் அன்பர்களாகவும் இவர்கள் வந்து இருக்கின்றார்கள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாடு. ஆக இப்படி அது வந்து ஒரு கைத்தொழிலாகவும் இருக்கும், அந்த கைத்தொழிலை கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் போடுற மாதிரியாகவும் இருக்கும் அப்படிங்கிற அனைத்து வேலைகளும் இவர்களுக்கு வந்து ஒத்து வருகின்றது. அதில் வந்து ஒரு தனித்துவமான வருமானம் பெறுகின்றார்கள் அப்படிங்கிறது இதனுடைய ஒரு சுருக்கம். உதாரணமாக இப்போது அந்த விஷயத்துலேயே கூட இன்னும் ஒரு பாயிண்ட்டை சொல்கிறோம் பார்த்துங்க.
இந்த மண்பாண்டங்கள்லாம் செய்வாங்க. மண்ணில் வந்து இந்த விநாயகர் சிலையெல்லாம் விநாயகர் சதுர்த்திலாம் செய்வாங்க. மிகப்பெரிய ஒரு ஆறு அடி ஏழு அடி உயரத்தில் பேப்பர் மிஷின்லாம் செய்வாங்க. கொலு பொம்மைகள் செய்வாங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க்கான ஒரு ஜாப். சரிங்களா? மேன் பவரும் வேணும். Man power plus hard work அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாடு. சரிங்களா? அடுத்ததாக இவங்களுடைய வாக்கு அப்படின்னும் பொழுது அந்த தனம் அப்படிங்கிற பொழுது அது ஒரு பெண் கிரகத்தின் வீடு இல்லைங்களா? அதனால வந்து பெண்களால் ஆதாயம் உடையவர்கள். பெண்களால் அப்படின்னு சொல்லுகின்ற போது அது வந்து ஒரு தாயாராக இருக்கலாம், வாழ்க்கை துணையாக இருக்கலாம், பெண் நட்புகளாக இருக்கலாம், ஈன்றெடுத்த பெண் குழந்தைகளாக இருக்கலாம், ஒரு ஆயாவாக இருக்கலாம், நம்ம வீட்டு அப்பத்தாவாக இருக்கலாம். இப்படி பெண்களால் ஆதாயமும் வருமானமும் உடைய அன்பர்கள் இந்த கன்னிராசி அன்பர்கள் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. இவர்களுடைய வாக்கு அப்படின்னும் போது ரொம்ப இனிமையாக பேசக்கூடிய அன்பர்களாக திகழ்கின்றார்கள். அதிலும் யாராவது வந்து ஒரு சந்தேகம் அல்லது வந்து இது சரியா தப்பா அப்படின்ற ஒரு மனக்குழப்பத்தில் வந்து இவங்க கிட்ட வந்து ஒரு சஜஷன் கேட்டாங்க அப்படின்னாக்கா அந்த விஷயத்தை இவங்க வந்து சீர்தூக்கி பார்த்து அதில் உள்ள சரி தவறுகளை ஒரு இது தப்பு அப்படின்ட்டு ஒரு பக்கமும் இது சரி அப்படின்ட்டு ஒரு பக்கமும் அதை வச்சு ஒரு தராசு தராசுல வச்சு காட்டுற மாதிரி நம்மளுக்கு வந்து தெளிவாக வந்து ஒரு விளக்கத்தை கொடுத்து அதுக்கு ஒரு ஜட்ஜ்மெண்ட் மாதிரி ஒரு தீர்ப்பு கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாடு இவர்களோட தனித்துவமாக விளங்குகின்றது அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. குடும்பம் அப்படின்னு சொல்லிட்டு வருகின்ற பொழுது பெரிய பூசல்களோ அல்லது வந்து சண்டை சச்சரவுகளோ இவர்களுடைய குடும்பத்தில் ஏற்படுவதில்லை. என்ன காரணம் அப்படின்னாக்கா இவங்க கிட்ட வந்து அந்த அனுசரித்து போகும் அந்த குணம் இயல்பாகவே இருக்கிறதுனால எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் அதை வந்து ஓகே பார்த்துக்குவோம், சரி நடந்து போச்சு போ அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு டேக் it easy பாலிசியாக அதை வந்து மேலும் வந்து விரிவாக்கம் செய்து கொள்வதில்லை. சரி போ அப்படின்ற ஒரு வார்த்தை இவர்களிடத்தில் மனோநிலையில அந்த மனசுல எப்பயும் இருந்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாடு. சரிங்களா? அடுத்ததா முயற்சி ஸ்தானம். முயற்சி அப்படிங்கிறது வந்து உங்களுடைய ராசியானது விருச்சிகமாக வருகிறது. இந்த காணொலியை பார்த்து கொண்டு இருக்கும் அன்பர்கள் கொஞ்சம் டைம் ஆக தான் செய்யும். ஏன்னா ஒரு ராசி லக்ன பொது பலன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டோம். அதனால வந்து ஒரு ராசியை தொட்டு பன்னிரெண்டு பாவங்களுக்கும் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் குறைஞ்சபட்சம் ஒரு மூணு பாயிண்ட் நாலு பாயிண்ட்டு, அதிகபட்சம் ஒரு அஞ்சு பாயிண்டாச்சும் சொல்லணும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு எண்ணங்கள். அதனால் வந்து இது வந்து இந்த வீடியோ வந்து கொஞ்சம் லென்த்தாக தான் போகும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து ஆரம்பத்துல இருந்து கடைசி வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள். பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை எனக்கு நிச்சயமாக வந்து பதிவு பண்ணுங்கள். சரிங்களா? ஆக இப்போது திரும்பவும் பதிவுக்கு வந்துடுவோம். மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானம், செவ்வாய் பகவானின் வீடு. அது காலச்சக்கரத்தின் எட்டாம் ராசியாக வருகின்றது. அப்போது அது வந்து ஒரு ரகசியத்தை சொல்லும் ஒரு ராசி இல்லைங்களா? அது வந்து ஒரு ஆராய்ச்சிக்குரிய ஒரு ராசி. அதனால வந்து இவங்களுடைய முயற்சிகளை பொறுத்தவரையிலும் யாருக்கும் புலப்படாத, யாருக்கும் தெரியாத, எங்கேயும் கிடைக்காத அப்படிங்கிற வார்த்தைகளை நம்ம வந்து சேர்த்துக்கணும். அது போன்ற ஒரு முயற்சிகளை தான் ஈடுபடுவாங்க. உதாரணமாக ஒரு மருத்துவத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா, ஒரு ஜுரம், தலைவலி போன்ற நார்மல் ஒரு மருத்துவ வேலைக்கு இவங்க போக மாட்டாங்க. அதில் யாரும் இதுவரை எட்டாத, யாரும் இதுவரை தொடாத, யாருக்கும் தெரியாத ஒரு விஷயத்தை கையில் எடுத்து ஆய்வு செய்து அதில் வந்து ஒரு தனித்துவமான ஒரு பெயர் புகழ் அடையும் நண்பர்களாக இருக்கின்றார்கள். ரகசியத்துறை, புலனாய்வுத்துறை இது போன்ற ஜாப்ஸில் இவங்க வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட் பீப்புளாக இருக்கிறாங்க. அதில் முயற்சி செய்கின்றார்கள். ஜோதிடம் அதில் இவங்க வந்து ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டட் பீப்புளாக இருக்கிறாங்க. அதாவது வந்து எல்லா இடத்துலையும் இது கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு இவங்களுக்கு வந்து அது வந்து ஒத்து வரதில்லை. நம்ம கிட்ட வந்தால் இது வந்து கிடைக்கும், இவங்க கிட்ட போனால் இது நடக்கும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டை இவங்க வந்து உருவாக்குறாங்க. அதுதான் இவங்களுடைய முயற்சியாக இருக்கின்றது அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. நாலாம் இடம் சுகஸ்தானம், தாயார், வாகனம், கல்வி, இந்த விஷயங்களை சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த ராசி தனுசு ராசி, அதிபதி குரு பகவான். ஆக தாயார் அப்படின்ட்டு சொல்லுகின்ற பொழுது இவங்களை பொறுத்தவரையிலும் போராடி வெற்றி கண்டவர் அப்படின்னு ஒரு வார்த்தையை வந்து சொல்லணும். ஒரு ஆச்சாரமான பெண்மணியாக தாயார் இருப்பார் அப்படின்னு சொல்லி சொல்லணும். ஆன்மீகத்திலும் ஆன்மீக பயணத்திலும் இவர்களுக்கு வந்து அதீத ஈடுபாடு உண்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணும். ரொம்ப சுத்தம் பார்க்குற ஒரு தாயாராக இவங்க வந்து இருப்பாங்க. எல்லாத்துலேயும் ஒரு சுத்தம் இருக்கணும், ஒரு ஆச்சாரம் பார்க்கறது, அதில் வந்து ஒரு தான தர்ம சிந்தனைகளில் ஒரு சிறந்து விளங்கும் ஒரு தாயாராக இருப்பார். பாழா பார்த்து பசுவின் வாயிலன்னு ஒரு வார்த்தையில வந்து அடிக்கடி சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி வந்து எந்த ஒரு விஷயத்தையும் இவங்க வந்து வீணாக்கிறதில்ல, எந்த ஒரு பொருளையும் இவங்க வந்து வீணாக்கிறதில்ல. இது நமக்கு பயன்படலை, அடுத்தவங்களுக்காச்சும் பயன்படட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு மற்றவர்களுக்கு கொடுப்பதில் அதீத ஆர்வம் உள்ள ஒரு பெண்மணியாக இந்த ராசி லக்னங்களில் பிறந்த தாயார் இருப்பார் அப்படிங்கிறது ஒரு நிலைப்பாடு. கல்வி என்று எடுக்கின்ற பொழுது இவங்களை பொறுத்தவரையிலும் கொஞ்சம் ஸ்ட்ரகிள்ஸ், அந்த ஸ்ட்ரகிள்ஸ்லாம் சந்திச்சு தான் வந்து இவங்க வந்து கல்வியை வந்து தொடர்றாங்க. ஒரு சில அன்பர்கள் வந்து பெரிய அளவில் வந்து ரீச் ஆகிறதில்ல கல்வியில். இருப்பினும் பல அன்பர்கள் நல்ல ஒரு இந்த ஸ்ட்ரகிள்ஸ்லாம் தாண்டி ஒரு நல்ல ஒரு கல்வியை பெறுகின்றார்கள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாடு. வீடு வாகனம் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் இவங்களுடைய முயற்சி, அதில் வந்து ஒரு பெரிய ஒரு குறிக்கோளோட செயல்படுறாங்க. இந்த வருஷம் இப்போ நம்ம வந்து வீடு வாங்கிடணும், இதுதான் டைமு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குறிக்கோளோட ஒரு லட்சியத்தோட இவங்க முயற்சி செய்கின்ற பொழுது அது இவர்களின் வசமாகிறது அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானம், முன்னோர்களை சொல்லக்கூடிய ஒரு இடம். அதாவது வந்து தாத்தா வர்க்கத்தினர் அப்படின்னு எடுக்கின்ற பொழுது அவங்கள பொறுத்தவரையிலும் விவசாயம் சார்ந்த விஷயங்கள்ல அதிகமாக ஈடுபட்டவர்களாக இருக்கின்றார்கள். எங்கள் பரம்பரையில் எல்லாருமே வந்து விவசாயம் தாங்க. எங்கள் தாத்தாலாம் நல்ல ஒரு விவசாயியாக இருந்தவங்க, நிலம் அவ்வளோ இருந்தது பார்த்துங்க அப்படின்ற மாதிரியான ஒரு நிலைப்பாடு. நல்ல உழைக்கும் வர்க்கத்தினராக அவங்க இருந்திருப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாடு. காவல் தெய்வங்களை வந்து அவங்க வந்து வணங்கி இருப்பாங்க. முனீஸ்வரன், ஐயனாரப்பன், காட்டேரி, இப்படி பெரும்பாலும் வந்து இந்த அசைவ உணவுகளை படையலிடும் அந்த போதை வஸ்துக்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லைங்களா, மதுபானங்களை படைக்கிறது, இந்த பீடி, சிகரெட்டு, சுருட்டு இதெல்லாம் வச்சு படைப்பாங்க. இந்த மாதிரியான ஒரு நிலைப்பாட்டில் உள்ள தெய்வங்களை இவங்க வந்து வழிபட்டு வந்திருப்பார்கள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாடு. ஆறாம் இடமாக சனீஸ்வர பகவானை திகழ்கின்றார். கும்பம். ஆக உங்களுடைய உத்தியோகம், தொழில் அப்படிங்கிறது நாலு பேர் மதிக்கத்தக்க போற்றத்தக்க ஒரு உத்தியோகமாகவும் ஒரு வேலையாகவும் தொழிலாகவும் இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. உடல் உபாதைகள் அப்படின்னு சொல்லிட்டு எடுக்கின்ற பொழுது இந்த பாதத்துக்கு மேலே முட்டிக்கு கீழே இருக்கின்ற அந்த பகுதிகளில் வந்து கொஞ்சம் நீர்க்கோர்வை மாதிரி நீர் கட்டிக்கிச்சு, அது கொஞ்சம் வலி இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாடுகள் வரும். ஒரு சில அன்பர்களுக்கு இந்த வெரிகோஸ் பெயின் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு உடல் உபாதைகள் வரும். பெரும்பாலும் நோய் வந்துடுச்சு அப்படின்னாக்கா அது ஒரு நாள்பட்ட வியாதியாக அது வந்து காணப்படுகின்ற அமைப்பை தந்து விடுகின்றது அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. சரிங்களா? அடுத்தது ஏழாம் இடம். ஏழாம் இடம் அப்படிங்கிறது குரு பகவானின் ஆட்சி வீடு. சுக்கிர பகவான் அந்த ராசியில் உச்சம் பெறுகின்றார். ஆக உங்களுக்கு வரும் வாழ்க்கை துணை அப்படிங்கிறது வந்து இந்த ஆச்சாரமாகவும் இருக்கும். அதே நேரத்தில் வந்து நல்ல ஒரு ஆடை ஆபரணங்கள் அந்த சொகுசு அப்படிங்கிறதையும் கலந்து இருக்கும். இரண்டும் கலந்த ஒரு தன்மை அப்படின்ட்டு தான் இதை வந்து சொல்லணும். உதாரணமாக சொல்லணும் அப்படின்னாக்கா ஒரு வீட்டில் ஒரு விசேஷம் அல்லது வந்து ஒரு பண்டிகை நாள் அப்படின்னாக்கா இவங்களை பொறுத்தவரையிலும் மேக்சிமம் வந்து நல்லா ஸ்நானம் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் நல்ல ஆடைகளை உடுத்திக்குவாங்க. நல்ல முகத்துக்கு அலங்காரம் செய்து தலைவாரி ஒரு மலர்கள்லாம் பின்னாடி வச்சுக்கிட்டு நல்ல ஒரு டீசெண்டாக வெளியில் போகிற மாதிரி, ஒரு வெளியில் போகணும்னா எப்படி கிளம்புமோ அந்த மாதிரி கிளம்பிட்டு அதுக்கப்புறம் தான் போயிட்டு அடுப்பையே பற்ற வைப்பாங்க அப்படின்னா பார்த்துக்கோங்க. அந்த சமையல் வேலை செய்யணும் அப்படின்னா கூட அந்த ஒரு ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் அப்படிங்கிறதுலாம் இவங்க கூட வந்து அந்த ஆன்மீகத்தோட இந்த ஒரு நிலைப்பாடும் சேர்ந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாடு. ஆக இரண்டத்தையும் அவங்க வந்து ட்ராவல் பண்ணுவாங்க. ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களையும் ட்ராவல் பண்ணுவாங்க. இது போன்ற சொகுசு அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் ட்ராவல் பண்ணுவாங்க. கலைகளில் ஈடுபாடு உடையவர்களாக இருப்பாங்க அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. ஸோ உங்களை பொறுத்தவரையிலும் இது வந்து ஒரு கூடுதல் பலம் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய புரிதல். சரிங்களா?
அடுத்ததா பாக்கியஸ்தானத்துக்கு வருவோம். பாக்கியம் அப்படிங்கிறது வந்து சுக்கிர பகவானுடைய வீடாக வருகின்றது. ஆக தந்தை ஸ்தானாதிபதியாக சுக்கிர பகவான் திகழ்கிறார். அந்த வீட்டின் உச்சம் பெறும் கிரகமாக சந்திர பகவான் வருகின்றார். ஆக தந்தை அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லணும் அப்படின்னாக்கா அவர் வந்து அன்பானவர், அழகானவர் அப்படின்ட்டு சொல்லணும். அதாவது வந்து ஒரு பெண்மையை போன்று ஒரு பெண்ம பெண்மகள்கள்லாம் எப்படி நடந்துக்குவாங்களோ ஒரு அன்போட ஒரு அனுசரணையோட அந்த தூக்கி சாப்பாடு ஊட்டுறது, அவங்களுக்கு வேண்டிய தேவைகளெல்லாம் பார்த்து பார்த்து செய்வாங்க. அதாவது வந்து எங்கள் அப்பா இதுவரையிலும் என்னை கை நீட்டி அடித்ததே இல்லைன்னு ஒரு ஒருத்தர் சொல்கிறாருனாக்கா அவங்கெல்லாம் வந்து திட்டினதில்லை, அடித்ததில்லை, என்னை வந்து வசப்பாடியதில்லை அப்படின்லாம் ஒரு சிலர் சொல்ல கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த மாதிரியான ஒரு தந்தை அமையிறாங்க அப்படின்னாக்கா அவங்கெல்லாம் வந்து ஒன்று கன்னியா லக்னத்தில் பிறந்திருக்கணும், இல்லைனாக்கா கன்னியா ராசியில் ஜனித்திருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாடு. இவங்களை பொறுத்தவரையிலும் தந்தை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுகின்ற பொழுது இவங்க வீட்டில் வந்து லக்ஷ்மி, கோமதி, கௌதம் போன்ற பெயர்கள் வந்து ரெகுலராக வரும் அப்படிங்கிற மாதிரியான ப நிலைப்பாடு. இவங்க வீடுகளில் அதிகமாக வந்து பசுக்கள் இருக்கும், பால், தயிர் போன்ற இந்த மாதிரியான பொருட்களை வந்து ரொம்ப அதிகமாக வந்து உபயோகிக்கும் அன்பர்களாக இருப்பாங்க. ஒரு சிலர் வந்து பண்ணையை வச்சுக்கிட்டு பால் வியாபாரம் செய்வாங்க. விவசாயம் சார்ந்த குடும்பமாக இருக்கும். தந்தையின் வர்க்கம் அப்படிங்கிறது வந்து விவசாயம் சார்ந்ததாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாடு. தந்தைக்கு பயணங்கள் அதிகம் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணும். சரிங்களா? ஸோ பொருளாதாரத்தை பொறுத்தவரையிலும் குழந்தைங்க ஆசைப்பட்டு எது கேட்டாலும் வாங்கி கொடுக்குற ஒரு அப்பா. எதையுமே வந்து காசு இல்லைன்னு அதை இல்லைம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிற ஒரு தந்தை இவர் இல்லை. அதனால் வந்து எப்பயும் வந்து பொருளாதாரத்தை வந்து அம்மா கிட்ட தானே எல்லாரும் கேட்பாங்க. ஆனால் இந்த ராசி லக்னங்களில் பிறந்தவங்க முதல்ல வந்து அப்பா கிட்ட கேட்பாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாடு. பத்தாம் இடம் ஜீவனஸ்தானம். ராசி அதிபதியே லக்னாதிபதியே வந்து பத்தாம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறதுனால இவங்களை பொறுத்தவரையிலும் சொந்தமாக தொழில் செய்யணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பில் தான் இருப்பாங்க. அதுலேயும் வந்து கலைத்துறைகளில் அதிகமான அன்பர்கள் இருப்பாங்கன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கோம். கூடுதலாக வந்து கணிதம் சார்ந்த துறைகள், எழுத்து துறைகள், தொலைத்தொடர்பு துறைகள் அப்படிங்கிறதையும் நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. சரிங்களா? கமிஷன்ஸ், ஒப்பந்தம், இந்த ரியல் எஸ்டேட் இதெல்லாம் வந்து கூடுதலாக இந்த பத்தாம் இடத்தோடு நம்ம வந்து தொடர்பு படுத்தி இதை மேம்படுத்தி கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாடு. சரிங்களா? பேச்சுத்துறையும் எழுத்துத்துறையும் கூடுதல் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. பதினோராம் இடம் லாபஸ்தானம். அதிபதி சந்திர பகவான், உச்சாதிபதி குரு பகவான். பொருளாதாரத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம், தனக்காரகர் அங்கே உச்சம் பெறுகின்றார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாடு.
ஆக உங்களுடைய வெற்றி, உங்களுடைய ஆதாயம், உங்களுடைய சக்சஸ், உங்களுடைய மகிழ்ச்சி அப்படிங்கிறதுலாம் எங்கே இருக்குது அப்படின்னாக்கா பெண்களிடத்தில் இருக்குது. நீங்கள் எந்த அளவுக்கு வந்து தாயாரையும் தாய்மை அடைந்த பெண்களையும் நீங்கள் வந்து போற்றுகின்றீர்களோ, அவர்களை வந்து மதிப்பளிக்கின்றீர்களோ, அவர்களுக்கு உரிய ஒரு அங்கீகாரத்தை கொடுக்கின்றீர்களோ, அதனால் அது எந்த அளவுக்கு வந்து உண்மையாகவும் நீதியோடும் தர்மத்தோடும் தான தர்மங்களை செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு வந்து பொருளாதார உயர்வும் புகழும் வெற்றியும் கீர்த்தியும் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. ஸோ உங்களை பொறுத்தவரையிலும் நீங்கள் தாய்மை அடைந்த பெண்கள், தாயார் அப்படிங்கிற வர்க்கத்துக்கு முடிந்த அளவுக்கு வந்து உண்மையாக இருங்க, அவர்களின் தேவைகளை பார்த்து பார்த்து செய்யுங்கள் அப்படிங்கிறது நம்மளுடைய பரிந்துரை. பன்னிரெண்டாம் இடம் சிம்மம், சூரிய பகவானுடைய வீடு. தூங்குகின்ற பொழுது உங்களை பொறுத்தவரையிலும் ஒரு நைட்லாம் பாய்ச்சம் எரியணும். இருட்டு அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வந்து பிடிக்காது. சரிங்களா? சரியான நேரத்தில் வந்து டைமுக்கு போயிட்டு படுத்துக்கணும். ரொம்ப நேரம் கண் முழிச்சிட்டு இருக்கிறது பிடிக்காது. இந்த மிட் நைட் வரல முழிச்சிட்டு வேலை செய்யறது அதெல்லாம் உங்களுக்கு வந்து ஆகிறது இல்லை. எட்டு மணினா எட்டு மணிக்கு படுத்துடணும், பத்து மணினா பத்து மணிக்கு படுத்துடணும். ஒரு டைமிங்கை வந்து கீப் அப் பண்ணுற ஆள். இத்தனை மணிக்கு நான் தூங்க போயிடுவேன்பா, அதுக்கு மேலே என்னை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பர்சன். அடுத்ததாக இந்த காலில் போடுற காலணிகள், ஷூஸ், செப்பல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம் இல்லைங்களா? அந்த காலணிகளுக்கெல்லாம் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கும் அன்பர்கள். அதெல்லாம் நல்ல ஒரு பிராண்டடாக அப்படியே பளிச்சுன்னு இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாடு உள்ள அன்பர்கள். உங்கள் வீட்டுக்கு அருகாமையில் அப்படின்னு எடுக்கின்ற பொழுது மேக்சிமம் வந்து அரசியல் தொடர்புடையவர்கள், அரசாங்க தொடர்புடையவர்கள் இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாடு. வீட்டுக்கு பக்கத்தில் அப்படின்னும் பொழுது திருமண மண்டபங்கள், ஒரு ஃபேன்சி ஸ்டோரு, டெக்ஸ்டைல்ஸு, தையல்காரங்க, இந்த மாதிரி ஆளுங்க இருப்பாங்க அப்படிங்கிறது ஒரு கூடுதல் தகவல். சரிங்களா? யாருக்குன்னா நீங்கள் ஒரு விஷயத்த சொல்லணும் அப்படின்னாக்கா, எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இவர் வந்து இருக்கிறாரு, இவர் வந்து ஒரு அரசியல் பிரமுகர், இவரை உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு, அல்லது ஒரு கவர்மெண்ட் ஜாப்பில் ஒரு நல்ல போஸ்டிங்கில் இருப்பாங்க, ஒரு ஹை லெவல் போஸ்டிங்கில் இருக்கிற அன்பர்கள் அரசாங்கத்திலேயோ அல்லது அரசியல்லையோ மருத்துவத்திலேயோ இல்லை ஏதோ ஒரு வகையில் ஒரு நல்ல ஒரு உயர்நிலையில் இருக்கிற அன்பர்கள் உங்கள் வீட்டின் அருகாமையில் இருப்பார்கள் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. சரிங்களா? ஆக இன்றைய தினம் கன்னியா ராசி, கன்னியா லக்னம், இந்த இரண்டிற்குமான ஒரு பொது பலன் அப்படின்னு சொல்லிட்டு காம்போ ப்ரிடிக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கோங்களேன் கொடுத்துருக்கோம். இதில் எதெல்லாம் வந்து உங்களுக்கு பொருத்தமாக இருக்குதுன்னு பாருங்கள். உங்களின் கருத்துக்களை நிச்சயமாக வந்து எங்களுக்கு வந்து பதிவு செய்யுங்கள் அப்படிங்கிறது நம்மளுடைய ஒரு தாழ்மையான கருத்து. சரிங்களா? ஓம் ஸ்ரீ ராஜகணபதி ஐயா அவர்களின் அருளோடும், ஓம் ஸ்ரீ லோபாமுத்திரை சமேத ஸ்ரீ ஸ்ரீ அகத்தியர் ஐயா அவர்களின் ஆசியோடும் அனைவருக்கும் வாழ்வில் நலமும் வளமும் கிடைக்கப் பெற்று ஆனந்தமும் மகிழ்ச்சியும் என்றென்றும் நிலைத்திருக்கட்டும். வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு. நன்றிகள், வணக்கம்.